வீக்கெண்டு ஃப்ரைடே வந்தாலே ஒரே ஜாலி வைபாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. நாள் ரொம்ப மோசமாக இருந்தது. ஏன் அப்படின்னா நான் காலையில் எந்திரிச்சு பெட்லேருந்து காலை கீழே வைக்கும் போதுலேயே செம்ம பெயின். ஏன் அந்த பெயின்னு தெரில. பட் இதே காலோட சுகர் செக் பண்ணி வெயிட்டையும் செக் பண்ணிட்டேன். காலையில் ஸ்மூத்தி போடுறதுக்கு எதுவுமே இல்லை. ஸோ அவகேடாவும் ஃப்ரெஷ் க்ரீமும் ஸ்விக்கி இன்ஸ்டாமார்ட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு அதையே வந்து என்னென்னா ஸ்மூத்தி போட்டு குடிச்சிட்டேன். குடிச்சு முடிச்சுட்டு இதான் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் ஒரு பதினோரு மணிக்கு போல் கால் பெயினாக இருந்ததுனால ஒரு டீ மட்டும் போட்டு குடிச்சிட்டு சும்மா ஒரு டிவி பார்த்துட்டு இருந்தேன். கொஞ்சம் சாங்ஸ் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ஆஃப்டர்நூன் லன்ச்சு செஞ்சுட்டேன். எப்படியோ ஒரு வழியாக ரைஸ் கொஞ்சம், பட்டாணி கொஞ்சம், அப்புறம் ரெண்டு முட்டை மட்டும்தான் இன்றைக்கி சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னால் அந்த கால் பெயின் தாங்கவே முடியல. அட்லீஸ்ட் நான் வீட்டுக்குள்ளேயாவது நடந்துக்கிட்டு இருந்தேன். என்னால் அதுக்கப்புறம் எங்கேயுமே நடக்க முடியல. ஆஃபீஸ் ஒர்க் வேறு. ஸோ உட்காந்த இடத்த விட்டு எந்திக்கவே இல்லை. ஒர்க்கை மட்டும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணேன். பட் என்னால் ஃபுல்ஃபில்லாக ஒர்க் பண்ண முடியல. அதுக்கப்புறம் அந்த ஸ்ப்ரே வந்து ஹஸ்பண்டை வாங்கிட்டு வர சொல்லிவிட்டு அந்த ஸ்ப்ரேவை மட்டும் அடித்து இந்த ஃப்ரைடேவை எப்படியோ ரொம்ப கஷ்டப்பட்டு இதாகிடுச்சு. நாளைக்கு வீக்கெண்டு, நாளைக்கு இது எந்த நிலமையில இருக்க போகுதோ கடவுளே. இந்த கால் வலி மட்டும் சரியாயிடுச்சுன்னா நாளைக்கு சனி ஞாயிறு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். Let's see, பார்க்கலாம். Okay, bye.